திருப்புமுனை தந்த திரைப்படம் uriyadi. அந்த ஒரு படத்தின் மூலமாக ரசிகர்கள் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருப்பவர் விஜயகுமார். அந்த படத்தின் நாயகன் மட்டுமல்ல, இயக்குனரும் அவரே. ஒரே படம் ஓஹோன்னு புகழ் என்று காதலிக்க நேரமில்லை படத்தில் நாகேஷ் சொல்லுவாரே, அது மிகச் சிலருக்கு பொருந்தும். அதில் ஒருவர் uriyadi vijayakumar.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
சென்னையில் பிறப்பு, சேலத்தில் கல்லூரி படிப்பு, பிறகு சாஃப்ட்வேர் நிறுவனம் ஒன்றில் பணி என்றிருந்தவர் விஜயகுமார். உலகின் ஏதோ ஒரு மூலையில் ஜம்மென்று வாழ்க்கையை கடந்திருக்க வேண்டியவர் சினிமா வேட்கையின் காரணமாக கோடம்பாக்கம் வந்தார். நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அந்த காலகட்டத்தில் சினிமா உலகில் பெரிதாக வாய்ப்புகளோ அங்கீகாரமோ கிடைக்காமல் அவதிப்பட்டார். தனக்கான சினிமாவை தானே உருவாக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் உரியடியை தொடங்கினார். நடிகர்கள் முதல் தொழில்நுட்ப கலைஞர்கள் வரை பெரும்பாலானோர் புதுமுகங்கள். அவர்களை கொண்டு வேலை வாங்குவதற்கான ஒர்க் ஷாப், பிறகு படப்பிடிப்பு என்றே நகர்ந்தது uriyadi. முழுமையாக தயாரான பிறகும் தியேட்டரை சென்றடைய முடியாமல் தடுமாறியது. பிறகு சூது கவ்வும் இயக்குனர் நலன் குமாரசாமி உள்ளிட்ட சிலர் தயாரிப்பில் பங்கெடுக்க ஒரு வழியாக uriyadi வெளியானது. கிட்டத்தட்ட நான்கு வாரங்கள் ஓடினாலும் அப்படம் பெரிதாக கவனம் ஈர்க்கவில்லை. படம் பார்த்தவர்கள் சூப்பராக இருக்கிறது என்று சொல்வதற்குள் தியேட்டரை விட்டு சென்று விட்டது. சில இணையதளங்களில் uriyadi படம் திருட்டுத்தனமாக வெளியானது. ஆனால் அதன் பிறகே உரியடியை பார்த்த ஒவ்வொருவரும் அதனை கொண்டாடத் தொடங்கினார்கள். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள பொறியியல் கல்லூரி, விடுதியில் தங்கி அதில் படிக்கும் மாணவர்கள், வகுப்பறை கலாட்டாக்கள், அவர்களது ஓய்வு நேரத்தை விழுங்கும் ஒரு தாபா, அங்கு வரும் உள்ளூர் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான மோதல், அந்த மோதல் சாதிய அரசலாக மாற அதனால் ஏற்படும் கலைமரங்களே அப்படத்தின் திரைக்கதையாக விரிந்தது. யதார்த்தமும் எளிமையும் மிக்க uriyadi திரைக்கதையே இன்றும் அதனை கொண்டாட வைக்கிறது. ஆக்ஷன் காட்சிகளில் தென்பட்ட வன்முறையும் இயல்பான நடிப்பும் ரசிகர்களை கவர்ந்தது. சிறு கதாபாத்திரமானாலும் நுட்பமாக சித்தரித்த பாங்கு அவர்களுக்கு பிடித்து போனது. காலம் கடந்து uriyadi கொண்டாடப்பட்டாலும் அது பலனற்று போய்விடாமல் கெட்டியாக திரண்டு நின்றது விஜயகுமாருக்கான வரவேற்பு. uriyadi இரண்டை அவர் தந்தபோதும், தொடர்ந்து ஃபைட் கிளப், எலெக்ஷன் படங்களில் அவர் நடித்த போதும் அதே வரவேற்பு தொடர்ந்து வருகிறது. டூ கே கிட்ஸ்களுக்கு ரொம்பவே தெரிந்தவராக இருக்கிறார் விஜயகுமார். அவர் நடித்தது நான்கு படங்கள் தான். ஆனால் அவற்றில் அவர் ஏற்றதென்னவோ ஆக்ஷன் பாத்திரம்தான். வெற்றி தோல்விகளை தாண்டி அந்த படங்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றன. அந்த வரவேற்பு கைவரப்பெறாமல் தான் தவிக்கின்றனர் பல நடிப்பு கலைஞர்கள்.
ஒரு நடிகர் என்பதை தாண்டி தான் நடிக்கும் படங்களின் உள்ளடக்கத்தில் பங்கெடுப்பவராக இருக்கிறார் விஜயகுமார். அதுவே அவரது பாத்திரத்தை இன்றைய இளைய தலைமுறைக்கு நெருக்கமானதாக மாற்றுகிறது. அந்த வழக்கத்தை தொடரும் வரை அவரது தனித்துவமான அடையாளங்களோடு உருவாகும் படங்கள் மெல்ல உயரத்தை தொடும்.